இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரதத்தில் ஒரு பாகமாகிய கர்ணன் காண்டிபன் சண்டை. பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் சண்டை நியமித்து நேற்றோடு 16 நாள் முடிந்து இன்று 17ஆம் நாள் சண்டை கர்ணன் காண்டிபன். அந்த நாடகத்திலே முதன்மை தங்கிய அத்திமாநகரத்தை ஆளக்கூடிய துரியோதன மண்டல் தற்பார். எங்கடா எங்கடா கொள்வதாகினான் துரியார் ராஜன் கொள்வதாகினான் தீரன் கொள்வதாகினான் துரியார் ராஜன் கொள்வதாகினான் துரியார் ராஜன் கொள்வதாகி.
கடலூர்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது புயலும் மழை வெள்ளமும் தான். அந்த அளவுக்கு இயற்கையும் இயற்கை சீற்றமும் கடலூர் மக்களோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. கெடிலம், தென்பெண்ணையாறு, பரவனாறு, உப்பனாறுன்னு 4 முக்கியமான ஆறுகள் கடலூரில் ஓடுது. இந்த 4 ஆறுகளும் கடலில் கலக்கிற அற்புதமான லேண்ட்ஸ்கேப் தான் கடலூரோட ஸ்பெஷல்.
நியூஸ் 18லேருந்து யாதும் ஊரே நிகழ்ச்சிக்கு கடலூர் மாவட்டம் மணக்கொல்லைக்கு ஷூட்டிங் எடுக்க வந்திருக்காங்க.
கடலூர் மாவட்டத்தோட மண் வாசனையை செம்மண் புழுதி பறக்க தன்னோட எழுத்துக்களில் பதிவு செய்கிறவர் தான் எழுத்தாளர் கண்மணி குணசேகரன். விருத்தாச்சலம் பக்கத்தில் இருக்கிற மணக்கொல்லையில் அவரை சந்தித்தோம்.
8ஓடு 8 சேர்த்து எண்ணிரெண்டு 16 ஆகும். 16இல் 6 போனால் 10, 10ல் பாதி 5. இந்த மண்ணுக்கே ஒரு பிரத்யேகமான சொற்கள். தவறி, அதாவது உயரேந்து கீழே வவா அடித்தது போனது வந்ததெல்லாம் கீழே கிடக்கிறது, சருவில் கிடக்கிறது பொறிட்டு வர்றது பேர் தப்பு கொட்டை. தவறி விழுந்து கிடக்கிற முந்திரி கொட்டைகள் தப்பு கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பொட்டை மண். இப்போ மற்ற பகுதியெல்லாம் பொட்டைன்னா வெறுமையாக கிடக்கிற இடம்னு பேர். இங்கே பொட்டைன்னா செம்மண்ணை தான் கொடுக்கும். இருத்த பொட்டை, அரக்கு பொட்டை, உடப்பொட்டை இப்படின்லாம் பல்வேறு வகையான செம்மண் இந்த பகுதிக்கான சிறப்பு இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மானமே இப்போ இந்த காலை நேரத்தில் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மூடிட்டு இருந்தது. இதுக்கு பேர் மானம் மூடாக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் சோனை போடுதல்னு பேர். கற்ப ஓட்டம் அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்குது. கற்ப ஓட்டம்னா வயிற்றுல இருக்கிற சிசு குழந்தை பிறக்க போகிறதுக்கு அந்த இறுதி நேர மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வகுத்துல இங்கே போய் குத்தும், இங்கே போய் உதைக்கிற மாதிரி இருக்கும், இங்கே உதைக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை எப்படி வயிற்றுல அங்கேயும் போயிருக்கோ அதே மாதிரி இந்த கார்த்திகை ஐப்பசி இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மேகம் இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும். இப்படி ஒரு மழை பொழிவதற்கான சூழலை வந்து உண்டாகிறதா அதுக்கு பேர் கற்ப ஓட்டம் அப்படிங்கிற சொல்லு இருக்குது. இந்த மண்ணின் கதை பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக இந்த ஒரு ஜோசியக்காரர்
முந்திரிக்காட்டோட பிரத்யேகமான வாழ்வியல், விடுகதை போடுற அந்த மக்களோட வெள்ளந்தித்தனம், சடங்கு முறைகள், நடுநாட்டு சொலவடைகள், பேச்சு மொழின்னு கண்மணி குணசேகரன் ஏகப்பட்ட விஷயங்களை எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார்.
பழமொழிகள் வந்து முக்கியமாக இந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய இந்த மண்ணுக்கே ஆன ஒரு பழமொழிகளாக இருக்குது. பத்தினினாலும் பத்தினி, எங்கள் அம்மா அப்படியேப்பட்ட பத்தினி. சித்திரை வைகாசியில் காயின்னா காயும், ஐப்பசி காற்றுல பேயின்னா பேயுமா. ஒரு இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வை நான் சொன்னதால் தான் நடக்குது. சித்திரை வைகாசியில் அது பாட்டும் காயும், ஐப்பசி காற்றுல ஏதாவது மழை பெய்யாதான். பத்தினினாலும் பத்தினி, எங்கள் அம்மா அப்படியேப்பட்ட பத்தினி. சித்திரை வைகாசியில் காயின்னா காயும், ஐப்பசி காற்றுல பேயின்னா பேயும். அதேமாதிரி எத்தனை போர் ஆனாலும் ஆகலாம், சித்திரை போர் ஆகக்கூடாதுமாங்க. நீங்கள் எந்த மாதத்தில் வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், ஆனால் சித்திரை மாதத்தில் மட்டும் சண்டை போட்டுக்கூடாது. என்னன்னா மற்ற மாதங்களில் விவசாய வேலைகள் நிறையா இருக்கும். ராத்திரி பூரா சண்டை போட்டுக்குவோம், காலையில் எடுத்துகிட்டு களைக்கட்டை எடுத்துகிட்டு கொல்லியப்பாங்க ஓடி போச்சுன்னு இந்த சண்டை மறந்துடும். அதுக்கு முறை அதுவும் புயலை கொடு வெத்தலை கொடுன்னு எதாவது பேசுங்க, ஆடு அங்காண்டு போச்சு இங்காண்டு போச்சுன்னு வந்துடும். ஏன்னா வேலைகள் வந்து நிரம்ப இருக்கிற மாதங்கள் எல்லா மாதங்கள். அதுக்கு முன்னாடி சித்திரை மாதத்தில் எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் மொக்கு மொக்கு மொக்குன்னு உட்காந்துருக்கோம். ஒரு சண்டைன்னா காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகிறது வழி இல்லையா, எழுந்திரிச்சு முத வேலையை உட்காந்துட்டு ஆடு அங்காண்டு போச்சு கோழி இங்காண்ட வந்துன்னு திரும்ப சண்டை ஆரம்பிச்சுட்டே இருக்கும். இந்த சித்திரை மாதத்தில் நடக்கிற சண்டை ஓயவே ஓயாது. அதனால தான் எத்தனை போர் ஆனாலும் ஆகலாம், சித்திரை போர் ஆகக்கூடாமாங்க. பிரதான ஒரு தொழில் முந்திரி.
அவர் பேசும்போது அதை சுற்றி கேட்டுட்டு இருந்த கிராம மக்கள்லாம் ஒரு கட்டத்தில் அடக்க முடியாத அளவுக்கு சிரிச்சாங்க. அவருடைய பேச்சு அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாகவும் ஜாலியாகவும் இருந்தது.
சம்பந்தம் கலத்துறது, அப்படி சம்பந்தம் கலக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். திருமணம் முடிஞ்ச பிறகு பொண்ணு வீட்டார் ஒரு பக்கம், மாப்பிள்ளை வீட்டார் ஒரு பக்கம் உட்காந்து, இப்போ மணக்கொள்ளை அப்படின்னா மாங்காய் பழமே மணக்கொள்ளை சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாதுன்னு அப்படி மயிரை பிடிச்சி ஒரு மோது மோதிப்பாங்க. சம்பந்தம் கலத்தல், உறவு வந்து பிணைக்க செய்தல். இந்த மாதிரி சமயத்தில் பொண்ணு மாப்பிள்ளைகள்லாம் ஏதாவது கிண்டல் பண்ணி விட்டுரும். உடனே மாப்பிள்ளை வீட்டு தரப்பில் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஓட உடப்பே உதப்பட்ட சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாதுன்னு உடனே இப்படி ஒரு மோது மோதிப்பாங்க தலை. உடனே எங்கள் பொண்ணை பற்றி இப்படி சொல்லிட்டியா, உங்கள் மாப்பிள்ளை மட்டும் ஒரு பெரிய இதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த தரப்பில் பள்ளம் படுகுழியே பங்கப்பட்ட சம்பந்தமே, இந்த சம்பா பிரிஞ்சாலும் சம்பந்தம் பிரியக்கூடாது அப்படின்னு போடுவாங்க. இதெல்லாம் இந்த மண்ணுக்கே உள்ள சிறப்பாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்தி எழவு அப்படின்னு ஒரு சடங்கு ஒன்று இருக்குது. அப்படின்னா ஒரு இறப்பு கொடுத்தவங்க வீட்டில் கருமாகாரியம் வரைக்கும் சாயந்தரமாக வீட்டில் இருக்கிற பொம்பளை சனங்களாம் போய் அவங்க யார் சாவு கொடுத்தாங்களோ அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள கட்டி அழுதுட்டு வருவாங்கன்னு வச்சுக்கேன். இப்படி கட்டி இவங்க போய் அழுவும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற மன துயரங்கள்லாம் சேர்ந்து அப்படியே வரும்போது அவங்க அழுவும்போது அந்த மனசில் இருக்கிற இறுக்கம்லாம் தளர்ந்து போய் கொஞ்ச நாளிலே அவங்க சகஜ வாழ்க்கைக்கு திரும்பிடுவாங்க. தென்னை மரம் பொழந்து என்னை பெத்தம்மாவுக்கு தேருமே செப்பனிட்டு இன்னைக்கு என்னை தேடி வந்த அம்மாலும் இன்னைக்கு நான் தென்னை மூடி வளர்த்து இன்னைக்கு நான் தேரு மேலே போட்டெழுதா இன்னைக்கு தேரு அலங்காரம்மா என்ன பெத்தம்மா உனக்கு திருவண்ணாமலை சிங்காரம்மா அம்மா பம்பை மூடி வளர்த்து இன்னைக்கு நான் பாதி மூடிய உள்ளடக்கி நான் பிறந்த பங்காளி வாசலுக்கு இன்னைக்கு நான் படி வாங்க போனாக்கா இன்னைக்கு படியை குறைப்பாங்கோ என்ன பத்தம்மா இன்னைக்கு பாவி வரா சொல்லுவாங்கோ. இது போன்ற ஒப்பாரி பாடல்கள். வேலை செய்கிற இடத்துலலாம் விடுகதை பாடல்கள் போடுவாங்க. பெரிய ஆச்சரியமாக இருக்கும்னு வச்சுங்களேன். அந்த விடுகதையில் கடகட சொன்னாங்க, கட்டியால் எட்டு கட்டி காலரை முக்கால் மாற்று செட்டியார் செத்த பின்பு சிறுகு பிள்ளை மூன்று பேர் கட்டியும் உடைக்கக்கூடாது, கணக்கு தவறக்கூடாதுமா. நமக்கு அவங்க சொல்லும் போதே நமக்கு மூச்சு நின்றுடும்.
கெவுரு கூழு, தீச சோறுன்னு கண்மணி குணசேகரன் ஒவ்வொரு உணவு முறையாக சொல்ல சொல்ல அந்த மக்கள் மேலே பொறாம ஜாஸ்தி ஆயிட்டே இருந்தது.
எங்கள் அப்பாக்கள் காலத்துலலாம் கூழு தான், கம்மங்கூழு தான் பிரதான இது. அதையும் வந்து கம்மங்கூழ் இன்றைக்கி இடித்து புளிக்க வச்சு மறா நாள் ஆக்குவாங்க. அதற்கு கூட அவங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்காது, யாருக்கா கொடுக்க மாட்டாங்க, அந்த வீட்டில் கம்பு இருக்காது. அதனால் வேலை செய்கிற இடத்துல போய் கம்பை வாங்கிட்டு வந்து அந்த கம்பை அப்படியே பச்சையாக குத்தி அன்னைக்கே புளிக்க வைக்காத கம்மங்கூழ், அதுக்கு பேர் வந்து கொட்டிக்கிண்டின கூழ்னு பேர். அதே மாதிரி இப்போல்லாம் வந்து இந்த கோழிக்கறிலாம் அங்கங்கே வந்து போச்சு சக்கை மாதிரி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி வந்து ஒரு பெரிய உணவு. முந்திரி காடு வெட்டிகிட்டே இருப்பாங்க, காடு வெட்டுறது. அந்த முந்திரி காடு வெட்டிட்டு வரும்போதே பேசிட்டு வருவான், இன்றைக்கி ஒரு பன்னி பிடிச்சிடணும்பான். பன்னி பார்த்தீங்கன்னா பன்னியை போட்டு கறி, பன்னிக்கறி வந்து ஒரு பெரிய பிரதான உணவாக இருக்குது. அதில் வந்து தீச சோறுன்னு ஒரு வகையான சோறு இருக்குது. அதாவது இப்போ எப்படி ஆட்டில் பிரியாணி, ஆட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மாதிரி பன்னிக்கறியில் ஒரு பிரியாணி செய்யலாம். எப்படின்னா இந்த பன்னிக்கறி குழம்பு மட்டும்தான் 10 நாள் வரைக்கும் அடுப்பில் போட்டு வச்சிருந்து போட்டு வச்சிருந்து போட்டு வச்சிருந்து நல்லா சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். அடுப்பில் போட்டு வச்சுருக்கிற பழைய பன்னிக்கறி குழம்பை சோத்தை போட்டு பிரட்டி ஒரு சட்டியில் ரா அடுப்பு, அந்த தணல் இருக்கிற அடுப்பில் போட்டு அப்படி தட்டி வச்சுட்டு காலையில் எடுத்தால் மிக சுவையாக இருக்கும். அதுக்கு பேர் தீச சோறுன்னு பேர். அந்த தீச சோறு கொடுக்கலன்னே மாமியாருக்கு மாமனாருக்கு மருமகனுக்கும் அந்த மருமகளுக்கும் அந்த சண்டை தான் என்னுடைய அஞ்சலை அப்படிங்கிற ஒரு பெரிய நாவல் எழுதியிருக்கிறேன். அந்த காலத்திலலாம் புட்டு பலகாரம்னு தான் சொல்லுவாங்க. ஓட்டடை அப்படின்னு ஒரு அடையை சொல்லுவாங்க. அடை ஓட்டடைன்னா நம்ம ஓடு மாதிரி இருக்கும். கம்மமாவை நல்லா அரைச்சி அதில் வந்து மிளகாய் இதெல்லாம் போட்டு மெலிசாக சுட்டு வச்சுருப்பாங்க எண்ணெயில் போட்டு. அந்த வடை பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வரைக்கும் அந்த வடை அப்படியே இருக்கும். அந்த உணவுகள்லாம் இந்த மண்ணின் பாரம்பரியமான உணவுகள். 100 100 100
கண்மணி குணசேகரனோட பேசிட்டு இருக்கும்போது எதை எடுத்தாலும் 100 ரூபா, எதை எடுத்தாலும் 100 ரூபான்னு சத்தம் போட்டுக்கிட்டே டூ வீலரில் ஒரு பாத்திரம் விற்கிறவர் வந்துட்டு இருந்தார். அவரோட பேசும்போது கடலூர் மக்களோட லைஃப் ஸ்டைல் பற்றியும் அவரோட தினசரி வாழ்க்கையை பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
நான் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக அந்த பாத்திரம் வியாபாரம் பண்ணிட்டுருக்கேன். ஆரம்பத்தில் ஈயம் செம்பு பித்தளை பேரிச்சம்பழம் வியாபாரம் பண்ணேன் தலையில் தூக்கிட்டு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இது பண்ணி அப்புறம் பாத்திரம் வியாபாரம், சைக்கிள் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து டூ வீலரில் வியாபாரம் பார்த்துட்ருக்குறேன். நான் கிட்டத்தட்ட காலையில் ஒரு 5, 5:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு வியாபாரத்துக்கு ஆரம்பிச்சேன்னா கூரைப்பேட்டையிலேருந்து அரசு குழி, கொம்பாடி குப்பம் வழியாக அண்ணாண்ட கூணங்குறிச்சி, வெளிக்கூணங்குறிச்சி, காட்டுக்கூணங்குறிச்சி, தொப்புளி குப்பம், அதண்டார் கொள்ளை, அப்படியே மேற்கிருப்பு, வடக்கிருப்பு, கிழக்கிருப்பு, அப்படியே இந்த லைனில் அப்படியே வந்தால் இப்போ மணக்கொல்லையில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 கிராமம், 6 கிராமம், 10 கிராமம் போயிட்டு வியாபாரம் பண்ணுறேன். ரொம்ப போராட்டம் தான், ஒவ்வொரு பெண்கள்கிட்டையும் போராட்டம் தான். ஒரு கிலோ பழசு போட்டு ஒரு குண்டு எடுத்துக்குவாங்க. அந்த பழசுக்கு புதுசாக கொடுப்பாங்க. அது கட்டுப்படி ஆகாதுமா, இன்னும் ஒரு 60 ரூபா மேலே கொடுமான்னா 20 ரூபா தரேன்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா கிடைக்காதும்மா, இன்னும் போராட்டம் தான் சார். ஒவ்வொரு பொருள் விற்கிறதுக்கு அவங்களையும் இப்போ நம்ம ஏமாற்ற முடியாது. பெண்கள்லாம் ரொம்ப இப்போ எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. அதனால் அப்படி ஒரு போராட்டம் பண்ணி தான் வியாபாரம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
100 100 100 100 100 ரூபா 100 ரூபா 100 ரூபாய்க்கே.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 40-50 கிலோமீட்டர் வியாபாரத்துக்கு போவோம் சார். நான் எப்படி இருந்தாலும் 1.5 லிட்டர் எண்ணெய் போட்டாகணும். ஒரு 500 ரூபாய் கிடைக்கும். அன்னன்னைய கூலி, அன்னன்னைக்கு வருமானம் போயிடும்.
கடலூர் மாவட்டத்தோட சாம்பிள் மாதிரி அந்த ஊர் இருந்தது. விதவிதமான குடிசைகளை அங்கே பார்க்க முடிஞ்சது. எல்லார் வீட்லேயுமே ஆடும் மாடும் இருந்தது. ஊருக்கு நடுவில் ஒரு அம்மன் கோயில், ரெண்டு பக்கமும் பெரிய வீதி, அதுக்கடுத்து சின்ன சின்ன தெருக்கள்னு அந்த ஊரோட அமைப்பே அவ்வளோ ரம்யமாக இருந்தது. முந்திரி கீறுறது, சமையல் செய்யறது, ஆடு மாடுகளை மேய்க்கிறதுன்னு அங்கிருந்த பெண்கள் எல்லாமே ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
கரையிலோடி விளையாடி அலையின் நீரில் புறையேறி வலையில் நண்டை தினந்தேடி மழை பொழுதோடி கரையில் தூண்டி கழியோடு கிளையின் அழகோ பசியோடு விழுந்து பறக்கும் மீனோடு அது விதியோடு தலையில் ஒழுகும் சேற்றோடு வரப்பில் ஓடும் நாற்றோடு விரையும் நடவு பாட்டோடு அது வயக்காடு.
இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பெரிய கூடுதல் சிறப்பு கட்டக்கட்டி கூத்து, தெருக்கூத்து. தெருக்கூத்துன்னு எல்லாம் இப்போ காஞ்சிபுரம் மாவட்டத்தெல்லாம் ஆடுறாங்க போகிறோன்னா கூட இதனுடைய தன்மை வராது. கண்ணால முருங்கை கட்டை இருக்கு, கல்யாண முருங்கை செஞ்ச அந்த வேஷ பொருட்களை வச்சுக்கிட்டு தெருக்கூத்து வந்து கோடை இரவுகளில் பெரிய அளவில் நடக்கும். அதே மாதிரி இந்த கடலூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த தலைமுறை கிடையாது. இதற்கு எங்கள் தாத்தாக்கள் தலைமுறையில், எங்கள் அப்பாக்கள் தலைமுறையில் வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வேஷம் கட்டிருப்பாங்க, ஏதாவது கூத்தாடிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு தெருக்கூத்து வந்து ஒரு இந்த மண்ணோட கலந்ததாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சொற்கள் இப்போ நம்மெல்லாம் இலக்கியம் அந்தந்த பகுதியெல்லாம் பிரதிம்பான், கையெழுத்து பிரதி அப்படின்வாங்க. ஆனால் தெருக்கூத்தில் வசனம் பாடல்கள் அடங்கிய கையெழுத்து பிரதிக்கு பேர் புருதின்னு பேர். இதெல்லாம் இந்த மண்ணுக்கே உரிய சிறப்பு சொற்கள். அதே மாதிரி ஒரு வேஷம் திரையை விட்டு வெளியே வரும்போது கொழுவுக்கு வருதல், கொழுவடி பாட்டுன்னுவான். பாரினில் கீர்த்தி பெற்ற தீரன் நல்ல பலகல வேதம் சாத்திரங்கற்றன் பலமுள்ள வில்லும் கைதனில் பெற்றேன் பற்கூணம் என்றிடும் மாறேன். இப்படி வந்து ஒரு பாடல். அந்த இதுக்கு பேர் கொழுவடின்னு பேர். தாளக்கட்டுன்னு சொல்லுவான். அந்த வேஷம் வந்தோடனே வீரியத்துக்கு அடுத்து அப்படியே கரகரகரன்னு சுற்றுவான். தை தைதா தை தைதா தை தைதா தை தைதான்னு இப்படி சுற்றுவான். இதற்கு பேர் வந்து தாளக்கட்டுன்னு பேர். இப்படி இந்த மண்ணில் தெருக்கூத்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
கோடை காலம்ன்றது கடலூர் மக்களை பொறுத்த வரைக்கும் புராண காலம். அந்த அளவுக்கு இரவு தொடங்கி விடிய விடிய கோடை காலம் முழுவதும் அங்கே தெருக்கூத்துகள் நடக்குது. கண்மணி குணசேகரனை சந்திச்சப்போ அவர் தெருக்கூத்தை பற்றியும் முக்கியமான தெருக்கூத்து ஆளுமைகள் பற்றியும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணார்.
கடலூர் மாவட்டத்தில் தெருக்கூத்தின் தந்தை அப்படின்னு பேசப்படுறது வந்து தேவனாம்பட்டினம் ராஜகோபால் அப்படின்னு சொல்லிட்டு கடலூரில் அவர் இருந்திருக்கிறார். அவர் நிறைய நாடகங்கள் எழுதியிருக்கிறார். அது இன்றைக்கி இருக்கிற எல்லா தெருக்கூத்து வாத்தியார்களும் மறக்காமல் தெருக்கூத்து அந்த ஆட்டம் ஆரம்பிக்கும் போது அந்த தேவனாம்பட்டு ராஜகோபாலை வந்து சொல்லிட்டு தான் அது பண்ணுவாங்க. இன்றைக்கி அதுக்கு பிறகு ஞானமோட்டு செல்வராசு, வேவாக்கொள்ளை சின்னத்துவரை, கொய்யாத்தோப்பு அண்ணன், கொசவன் சம்மான்னு ஒரு சம்மா இருக்குது, குயவர் அவர். கொஞ்சிக்குப்பம் தங்கராசுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர் அவருக்கு. எதை எடுத்தாலும் பாட்டு கட்டுவார்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் பிறகு பார்த்தீங்கன்னா காட்டுக்கூடலூர் குப்புசாமி, இவங்கெல்லாம் நிறையா வந்து பாடியிருக்காங்க.
இந்த திருப்புகழ் எப்படி அருணகிரிநாதர் வந்து அந்த தத்தகரம் இதில் வந்து பாட்டு கட்டினாங்கிற, இப்போ முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரணம் அந்த பாடலில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க வந்து பாடிருக்காங்க. கழியுதடா நாளங்கு கணக்கு பாக்குறானுங்கு காலமெல்லாம் ஏதுங்கு கடனேது தத்த தன தனதானே தத்த தன தனதானே தத்த தன தனதானே தனதானே. இப்படி அவர்களாக பாட்டை வந்து கட்டி கட்டி பாடல் இந்த பகுதியில் வந்து நிறையா அந்த பணம் சன்மான பாடல்கள்பாங்க. காசு கொடுக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி தத்தத்தனை தத்தத்தனன்னு பாடுவாங்க.
தோப்புக்குள்ளை கிராமத்தில் நாடக ஆசிரியர் முருகையனோட ஏற்பாட்டில் கர்ணமோட்சம் தெருக்கூத்தை பார்த்தோம். கூத்துங்கிறது எவ்வளோ தொன்மையான கலை வடிவங்கிறது அவங்க எல்லாரும் அந்த ஸ்டேஜில் வந்து நின்னோனே தெரிஞ்சிருச்சு.
பெண்ணே பெருந்திருவானை பாதார வந்தத்தை ஆதாரமாக பணிந்தபடினால் என்றென்றைக்கும் நீடுழியாக வாழக்கிறது.
நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்களா ஒரு ரூமுக்குள்ளே போன கூத்து கலைஞர்களை திரௌபதி, கிருஷ்ணர், துரியோதனன்னு அந்தந்த பாத்திரமாவே மாற்றி வெளியே அனுப்புனாரு அங்கிருந்த மேக்கப் மேன். மேக்கப் பற்றின நிறைய நுணுக்கமான விஷயங்களை அவர்கிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
யார் எந்த வேடம் போகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருள்களையும் செட் பண்ணி அவங்களுக்கு அழகு பார்த்து அழகாக சோடிச்சு விடுவேன் நான். கையில் வைக்கிறது வந்து புஜக்கட்டான்றது, மார் பதக்கம், இது குச்சி, இதுக்கு வந்து குச்சி வச்சு கட்டுறது, அது மேலே வச்சு கட்டுறது, அது எல்லாம் நெத்தி மணி காது கட்டெலாம் வச்சு கட்டி யாருக்கு என்ன தேவையோ அது நான் வந்து செட் பண்ணி அதை நான் விடுவேன். நான் ஒரு மேக்கப் பண்ணி முடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு பெண்களுக்கெல்லாம் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். ஆண்களுக்கெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகும். அர்ஜுன் வராங்கனாக்கா அவங்களுக்கு வந்து கீழ்ப்பாசி புடவை மாரி கட்டி விடுவோம், நெத்தி பட்டம் கட்டி விடுவோம், சவுரி முடி வச்சு கொண்டை கட்டி விடுவோம், மேலே வந்து பூச்செண்டுலாம் வச்சு விடுவோம். வெள்ளைக்கு பேர் வந்து முத்துவலை, சிகப்பு கலருக்கு வந்து செந்துருவோம், அப்புறம் மஞ்சள் கலரு, பச்சை கலரு, இவங்களை யார் யாருக்கு எந்தெந்த கிருஷ்ணன் வராங்களாக்கா அவங்களுக்கு பச்சை கலரு, அர்ஜுனன் வராங்களாக்கா நீல கலரு, சூரன் வராங்களாக்கா சூரன் சிவப்பு கலரு. இப்போ எல்லாம் சில ஒரு இன்னொரு வேடம் வராங்கனாக்கா எல்லாம் கலந்து போட்டோம்னாக்கா அது முகம் அப்படியே பளிச்சுன்னு தெரியும்.
நீங்கள் ஆசீர்வாதம் கொடுத்தாலும் சந்தோஷம் கொண்டு தாதி மரம் விடுத்து கழிந்திருக்க சபையில நீங்க அழைத்த காரணம் என்னன்னு கேக்குறாங்க ஐயா.
கர்ணமோட்சம் தெருக்கூத்துல மொத்தம் 3 ஆண்கள் பெண் வேஷம் போட்டு ஆடினாங்க. அதுல விக்னேஷும் சின்னத்துறையும் மொத்த தெருக்கூத்துலையும் தனியா தெரிஞ்சாங்க. அடவு கட்டி பாடுறது, அதோட சேர்த்து வசனம் பேசுறது, அதோட ஆடுறதுன்னு எல்லா விஷயத்தையும் எப்படி பண்றாங்கன்றது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது.
அதுல கிணவுல ஆட்ட பண்ண செலவுக்காகுமா?
எனவே நினைவு அதெல்லாம் நினைக்காதம்மா, ஒண்ணு ஆடியா சுந்திரா, நீ எத்தனை தான் சொல்ல போறதோ இது இருக்க முடியாத பாரதத்தில் நடக்குது அல்லவா? இது நடப்பதோ 17 அல்லவா? இந்த 17ஆம் நாளில அடியே சுந்திரா நாளை படுக.
நாங்கள் பார்த்த ஒரு மணி நேர கூத்துக்கே இவ்வளோ எனர்ஜி தேவைப்பட்டுச்சு. ஆனால் கோடை காலத்தில் அவங்க அசால்ட்டாக நைட்டு தொடங்கி விடிய காலைல வரைக்கும் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு 10-12 மணி நேரம் இந்த கூத்தை நடத்துகிறாங்க. அதுக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படும்னு நினைக்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது.
ஆனால் கேளும் பதியே இதுகால மரியாது யார் என்று தெரியாது. நான் இழிவாக பேசிவிட்டேன். அதனாலே மரியாதை முடியாத பொண்ணு நாயகம் தாங்கள் பார்த்து வணக்கம்.
கூத்து ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே சுற்றி இருந்த கிராம மக்கள்லாம் கூத்து நடக்கிறத கேள்விப்பட்டு வீட்டில் இருக்க குழந்தைங்களை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ரோகம்தான்.
ஐயோ, 17ஆம் நாள் அர்ஜுனுடைய பானைப்பட்டு இந்த குருஷேத்திரத்திலே இறப்பதற்கு உயிர் கொஞ்சம் கிடக்கிறனே. இந்த பாழும் உலகத்திலே இந்த பாழா போன உயிர் பார்ப்பதற்கு நேரம் வந்து விட்டதா? ஐயா, அம்மா.
என்னதான் மகாபாரத்தை படித்தாலும் அதை டிவியில் பார்த்தாலும் ஒரு தெருக்கூத்தா அதை நேரடியாக பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. அந்த பிரமிப்போடையே நாங்கள் வடலூருக்கு கிளம்பணும்.
நான் என்றும் தான் என்றும் நாடாத நிலையில் சாதி குலம் சமயமெல்லாம் தவிர்த்தனை மேலேற்றி தனித்த திரு அமுதளித்த தனித்தலைமை பொருளே. ஆதி நடுகடை காட்டா தண்ட பகிரண்டம் ஓதி உணர்ந்தவரெல்லாம் என்னை கேட்க என்னை தான் ஓதாமல் உணர்த்துணர்வாம். உரு உரச்செய் உறவே சோதிமயமாய் விளங்கி தனி பொதுவில் நடிக்கும் துய நடத்தரசேயன் சொல்லும் அணிந்தருளே. நான் என்றும் தான் என்றும் நாடாத நிலையில்.
சோறும் நீரும் விற்பனைக்கு அல்லன்னு சொன்ன சமூகம் நம்மோடது. பசித்தவன் எல்லாம் உண்ண பிறந்தவன். சமைக்கப்பட்ட உணவு அனைவருக்கும் பொதுவானதுங்கிறதான் நம்முடைய பண்பாடு. நம்ம பண்பாட்டில் மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கறதுங்கிறதே ஒரு அறச்செயல்பாடாக தான் பார்க்கப்படுது. பசிச்ச வயிறுக்கு சோறு போடுறதுன்றது மிகப்பெரிய மனிதநேயம். அந்த மனிதநேயத்தை இப்பவும் தனக்குள்ள வச்சிருக்கிற இடம் தான் வடலூர். மே மாதம் 23ஆம் தேதி வள்ளலார் அணையா நெருப்பை பற்ற வச்சார். அந்த அணையாத நெருப்பு தான் மக்களோட வயிற்றுல அணையாம எரிஞ்சிட்டு இருக்கிற பசியை 150 வருஷமா போக்கிக்கிட்டு இருக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சமய மதங்கள் ஜாதி சண்டைகள் என்று ஏற்பட்டு பல விகற்ப சங்கற்பங்களெல்லாம் அந்த நாட்டிலே நிலவி உயிர் பலிகள் அதிகரித்து கொண்டிருந்த காலத்திலே 1867ஆம் ஆண்டு இந்த பார்வதிபுரம் என்ற ஊருக்கு ஐயா வந்தார்கள். அப்போது பசி பட்டினி என்ற மக்கள் அவஸ்தைப்பட்டு கொண்ட காலத்திலே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அணையா அடுப்பை ஏற்றினார்கள். அன்று முதல் இன்று வரை 150 ஆண்டுகளாக இந்த தீபம் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடுப்பும் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தன. நம்ம உடம்பிலே அணையாத அடுப்பாக நம்ம வயிறிலே இருக்கின்ற தீபம், அந்த அடுப்பு எரிந்து கொண்டே இருந்தால் நம் பசிப்பிணியை போக்க முடியாது. ஆனால் இங்கு ஐயா அவர்கள் புறமுகத்திலே அணையா அடுப்பை ஏற்றி, அணையா தீபத்தை ஏற்றி மக்களுக்கு இங்கு பசிப்பிணியை போக்கி வருகின்றன.
கூட்டு குடும்பங்கள் செதஞ்சு போனதால வீட்டை விட்டு வெளியே வர்ற வயசானவங்களுக்கு வடலூர் ஒரு நல்ல அடைக்கலமா இருக்குன்றத அங்க இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது உணர முடிஞ்சது.
நாமக்கல் பக்கம் பெரிய மல்லி பவர்லும் வேலை செய்ய தொழில் வேலைங்க. அங்கே நாங்கள் குடும்பம் அப்போ இருந்தது. அங்கே தொழில் கொஞ்சம் பாதிப்பாகி போச்சு. அதனால் அங்கே பசங்க பிள்ளைங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க அங்கே வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அச்சு பண்ணிக்கிறது, பாவு பண்ணிக்கிறது, அது இடுப்பு வலி எடுக்கிறதுனால அங்கே வேலை செய்ய முடியறதில்லை. அதனால் சரி ஐயா சன்னதிக்கு வரலாம், வந்தால் சாப்பாடு நல்லா இருக்குது, அங்கே வீட்டில் உட்காந்து சும்மா இருக்கிறதுக்கு இங்கே வந்தால் சாப்பாடு நல்லா திருப்தியாக இருக்குமான்ட்டு வந்து எல்லாம் இந்த மாதிரி தாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, பசங்க துரத்தி விட்டுறது, அப்புறம் சொத்து காசு போட்டு எழுதி வச்சிடுறது, அப்புறம் வீட்டு விட்டு வெளியே போன்ற சொல்கிறது, இதுதான் பெரிய. இங்கே இருக்கிறவங்க பூரா அந்த கேரக்டர் தாங்க பூராவும். ஏன்னா நான் இருக்கிறேன்னு வைங்க, சொத்து விற்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காக சரின்னு சொல்லிவிட்டு நல்லா சாப்பாடு போட்டு ஒரு வாரம் மருமகளும் மகனும் நல்லா நீட்டாக கவனிக்குவாங்க. கவனிச்ச உடனே என்ன வருது, சரின்னு கையெழுத்து போட்டு சொத்தை வித்த உடனே சரி நீ போட விட்டு விட்டு அப்படின்னு தொடர்ந்து இந்த கேரக்டர் தான் இங்கே முக்கால்வாசி இருக்குது. வள்ளலார் இடத்துக்கு வந்தவங்க பட்னிங்கிற ஒரு இது கிடையாதுங்க.
நாங்களும் அங்கே தான் சாப்பிட்டோம். தானமாக கொடுக்கறதுனால சாப்பாட்டை செய்யறதுலையோ அதை பரிமாறதுலையோ எந்தவித அலட்சியமும் இல்லை. அங்கிருந்த ஊழியர்கள் எல்லாருமே எல்லாரையும் சிரிச்ச முகத்தோட வாஞ்சியோட கவனிச்சுக்கிட்டாங்க.
தட்டறியா திருப்பொதுவில் தனிநடம் செய் அரசே தாழ்மொழி என்றிகழாதே தரித்து மகிழ்ந்தருளே நான் என்றும் தான் என்றும் நாடாத நிலையில்.
முந்திரிக்காடு, 150 வருஷமா பசிச்சவங்களுக்கு சோறு போடுற பண்பாடு, தெருக்கூத்துன்னு முழு கடலூரையும் பார்த்த திருப்தியோட அங்கேருந்து கிளம்பணும்.
கழியுதடா நாளங்கு கணக்கு பாக்கூரானங்கு காலன் வந்தால் எதுங்கு கடனேது காயந்தீரும் மண்ணோடு காற்று சேரும் மின்னோடு கடவழிக்கு என்னோடு துணையாறு ஒழிந்ததடா பொய்நாடு உழைத்ததெல்லாம் வீண்பாடு ஊத்த இந்த ஜலக்கூடு உதவாது பொக்கை மகிழ் பொறிமாவு போகுதடா பகல்ராவு பூச்சியிலே வருஞ்சாவு திடமாக அழிய வரும் பிறப்போட்டு அருள் ராமசாமி பாட்டு ஆண்டவனின் விளையாட்டு மனம் தேற்று. இந்த உடலானது இந்த தெருக்கூத்து நம்பிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குரல் வளம் இல்லையே ஆனால் இந்த கலைஞனுக்கு வேலையே கிடையாது. இதை நம்பிதான் எங்கள் பிழப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது.